திமுக கூட்டணியில் இணைந்து தேர்தலில் போட்டியிட பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான்பாண்டியன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். பரமக்குடியில் நடைபெற்ற திமுக ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், சட்டப்பேரவை தேர்தலில் வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவருக்காக திமுகவினர் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்றார்.
கொடுத்தாச்சு, 3000 பொங்கலுக்கு கொடுத்தாச்சு, வருஷத்துக்கு ஓட்டு போடுறாங்க. அது வேற. பெண்களுக்கு நம்ம செஞ்ச மாதிரி யாரும் 43% பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் வேலை. நம்முடைய பணி என்பது நீங்கள் கொஞ்சம் அசந்தராமல் 2-3 மாதம் நல்லா வேலை செய்யணும். உழைப்பவர்களுக்கு தான் இங்கே மரியாதை. ஆக உழைப்பு என்பது சட்டமன்ற உறுப்பினராக யாரை கட்சியிலிருந்து நிறுத்தினாலும் நான் இப்போ இருக்கேன், நாளைக்கு நீங்கள் நில்லுங்க, நீங்கள் வேற என்ன வேறு பாருங்கன்னு சொன்னால் பார்ப்போம். அதுதான் கட்சியுடைய கட்டுப்பாடு. அந்த மாதிரிலாம் யாரை நிறுத்தினாலும் நம்முடைய தலைவர் சொல்றதை கேட்டு யார் சட்டமன்ற உறுப்பினராக அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் நம்ம வாக்கு கேட்கணும். நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் நம்முடைய வெற்றி அடையணும்.